கேட்குறப்பயே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இப்ப ஜோதிடம் கத்துக்கிட்டு நான் பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். அப்படின்றப்ப ஒரு ஏழாவது தலைமுறையா நீங்க இருக்கிறது அப்படின்றத பார்க்குறப்பயே இது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது. எப்படி உங்களுக்கு இந்த ஜோதிடம்ல வந்து ஆர்வம் வந்தது? உங்களை பத்தி எங்க OH YES BAKTHI நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். இந்த கடலில் நான் ஒரு நானெல்லாம் ஒரு முத்து என்று சொல்ல முடியுமா என்று தெரியாது. ஆனால் எங்க நான் கற்றுக்கொண்ட விதத்தை இந்த இடத்தில் தங்களுக்கு தெரிவிப்பதில் ஒரு பேர் பேரானந்தம் அடைகின்றேன். பொதுவாக எனது குலம், நாங்கள் வள்ளுவர் குலத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைத்து ஒவ்வொருவருக்கும் ஜீவனம், ஜீவனம்னா தொழில், ஒவ்வொருவருக்கும் இதுதான் தொழில் என்று வைத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அந்த வகையில் இந்த ஜோதிடம் என்பது எங்களுக்கு குலத்தொழில்.
ம்.
இந்த குலத்தொழில் என்பது பாரம்பரியமான தொழில் எங்களுக்கு.
ம்.
இப்போ எங்கள் குடும்பத்தை எடுத்துட்டிங்கன்னா நானூற்றம்பது வருஷ பாரம்பரியம் ஜோதிடத்துறையில்.
ம்.
அதுதான் ஏழாவது தலைமுறை.
ம். ஓகே.
அதை எப்படி நானூற்றம்பது வருஷ பாரம்பரியம்னா எங்களது ஓலைச்சுவடியிலேயே எழுதி வச்சுருக்காங்க.
ம்.
இந்த ஜோதிடத்துறையில் வந்து வள்ளுவர்கள் வந்து குலத்தொழிலை எதை வச்சுருந்தாங்கன்னா ஜோதிடம், இன்னொரு பிரிவு என்பது நாடி ஜோதிடம்.
ம். ம். ம்.
அந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் அகத்திய மகரிஷியினுடைய நாடி ஜோதிடம் வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம சென்னையில் கூட கந்தவேலையா ஒரு நாடி ஜோதிடர், ஒரு மிகப்பெரிய சிறப்பான மனிதர்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ இந்த மாதிரி நாடி ஜோதிடர், ஆமாம் நாடி ஜோதிடர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, நல்ல அந்த மாதிரி பிரபலமான ஒரு நாடி ஜோதிடர்கள் வந்து இருக்கிறாங்க.
நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆமா. ம்.
எங்களுக்கு ஜோதிடம், அடுத்தது குலத்தொழில் ஜோதிடம், நாடி நாடி ஜோதிடம், வைத்தியம்.
ம். ம். ஓகே.
வைத்தியம் எங்களுக்கு குலத்தொழில், புரோகிதம் குலத்தொழில், இதைத்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த காலத்தில் ஒரு ஜோதிடரே வைத்தியராக இருந்தார்.
ம்.
அப்போ இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நாங்கள் இதுதான் நோயின்னு சொல்லிடுவோம்.
ம். ம்.
அவருடைய நோய் இதுதான் நோய், இந்த இடத்துல பார்ட்டில் பிரச்சனை அப்படிங்கிறத அஞ்சு நிமிஷத்தில் சொல்லுவோம்.
ம். ம்.
ஒரு ஸ்கேன் எடுத்து எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு விதம்.
ம்.
நாங்கள் எதுவுமே இல்லாமல் ஜாதகத்தை பார்த்து சொல்லணும்.
ம்.
இதெல்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ எங்கள் பாரம்பரியம் எப்படின்னா, எங்கள் பாட்டு முப்பாட்டு முப்பாட்டு இப்படி எல்லாம் பார்க்குறோம்.
ம். ம்.
எங்கள் பாரம்பரியத்தில் எங்கள் அப்பா வந்து ஓம் சு வடிவேலு ஜோதிடர்னு சொல்லி திருப்பூர் இருக்கிறாரு.
ம். ம். ஓகே.
மிக பிரபலமானவர்.
ம்.
திருப்பூரில் பல கோடீஸ்வரன் நிர்ணயம் பண்ணவன் கூட சொல்லலாம்.
ஓ!
பல்வேறு மனிதர்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், அவங்களையெல்லாம் இப்போ சொல்ல நேரம் இல்லை, காலங்கிறது இந்த இடத்துல சொல்கிறேன்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு இவர் எடுத்து ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஒரு பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக கல்யாணம் நடக்கலைன்னா
ம்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.